என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நான் நிறைய காணொலிகள்ல இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு பற்றி பல முறை பேசியிருக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது திமுக கண்டிப்பாக மக்கள் மத்தியிலோ அல்லது தேர்தல் அறிக்கையிலோ நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கண்டிப்பாக கொடுக்கப்படும் அப்படின்னு திமுக வாக்குறுதி வன்னியர்களுக்கு கொடுக்கும் வாக்கை பறிப்பதற்கான யுக்தியாக அதை பயன்படுத்தி கொள்ளுவார்கள் அப்படின்னு நான் பல முறை ஏற்கனவே பேசியிருக்கிறேன். ஆனா சமீபத்துல நேற்று தர்மபுரியில போயிட்டு உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு தேர்தல் பிரச்சாரத்துல சொல்றாரு, பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வந்துட்டு இந்த முறை அவர்கள் வெற்றி பெற்றார்கள்லாம் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு வழங்க போறாங்களாம். இல்ல நான் கேட்கிறேன், என்னதான் ஒரு பெரும்பான்மை சமூகத்து மக்கள் எவ்வளவுதான் ஏமாளிகளா இருந்தா கூட ஒரு அளவு வேண்டாமா அந்த மக்களை ஏமாற்றுவதற்கு? நான் கேட்கிறேன், ஒரு மக்கள் இன்னும் கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரத்தில் அவர்கள் பின்தங்கிய நிலையில் தொடர்ந்து இருப்பதால கிராமங்களில் வாழ்கின்ற மக்கள் இன்னும் அந்த வெகுளி மக்களாகவே இருப்பது ஒன்று, அடுத்து அவர்கள் ஏழ்மை நிலையில் இருப்பது ஒன்று, அடுத்து அவர்களுடைய நிலைகளில் மிகவும் பின்தங்கி இருப்பது குடிக்கு அடிமை. இதுவெல்லாம் அவர்களுடைய வாழ்வியல் நிலையில் பின்தங்கி இருக்கின்ற சூழ்நிலையை இந்த திராவிட கட்சி பயன்படுத்தி கொண்டு, இரண்டு கட்சியுமே அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சியுமே பயன்படுத்தி கொண்டு தொடர்ந்து அந்த மக்களை இப்படி பொய்யான செய்தியை கொண்டு போய் கொடுத்து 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 தொடர்ந்து அவருடைய வாக்கின் மீது மட்டும் குறி வைக்கிறீங்களே, அவர்களின் வாழ்வியல் மீது குறிவைத்த ஒரே ஒரு இயக்கம் உண்டா? நான் உதயநிதி ஸ்டாலினை மீண்டும் கேட்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு நூத்தி எட்டு சமூகங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னு பெருமையா பேசுறியே உதயநிதி, உனக்கெல்லாம் வெக்கம் சூடு சொரண ஜென்மத்துல எதுவுமே கிடையாதா? கூச்ச நாச்சமே இல்லையா உனக்கு இதை பேசுறதுக்கு? நாக்கு கூசலையா? வெக்கம் இல்லையா உனக்கு? தன்மானம் இல்லையா உனக்கு? கருணாநிதி எண்பத்தி ஒன்பதுல ஆட்சிக்கு வந்த உடனே தமிழ்நாட்டில் இந்த சமூகம் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்குது, கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் பொருளாதாரத்திலையும் இந்த சமூகம் வந்துட்டு மிக மிக பின்தங்கிய நிலையில் இருக்குது. இந்த சமூகத்துக்கு வந்துட்டு கண்டிப்பா நம்ம இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த மக்களின் ஏழ்மை நிலையை பார்த்து, அந்த மக்களின் தாழ்வு நிலையை பார்த்து, அந்த மக்களின் படிநிலைகளில் உயர்வு பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துல கருணாநிதி அவர்கள் அந்த இடஒதுக்கீட்டை கொடுத்தாரா? அந்த இடஒதுக்கீடு எப்படி பெறப்பட்டதுன்னு தெரியுமா?
அந்த இடஒதுக்கீடு எப்படி பெறப்பட்டதுன்னு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நடந்த அந்த மிகப்பெரிய போர், போர் அது போராட்டம் இல்லை, அது போர். அந்த போர் எதற்காக நடந்தது? இந்த திமுகவும் அப்பொழுது ஆட்சியில் இருந்த அதிமுகவும் வன்னியர்களுக்கு தொடர்ந்து இழைக்கப்பட்ட அநீதிகளை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து பல முனை போராட்டங்களை முன்னெடுத்து அப்பொழுது ஆட்சியில் இருந்த எம்ஜிஆர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத அமெரிக்கா மருத்துவமனையில படுத்து கிடந்த நேரத்துல இங்கு அந்த போராட்டம் நடந்தது. அப்பொழுது பொறுப்பு முதலமைச்சராக இருந்தவர் நெடுஞ்செழியன், திமுக எதிர்கட்சி. போராட்டம் நடந்த பொழுது திமுக செய்த அயோக்கியத்தனம் என்னன்னு என் மக்களுக்கு இது வரைக்கும் தெரியல. அதை புரிஞ்சிக்கிற தன்மை இன்னும் அவங்களுக்கு வரல. அதுக்கு காரணம் இந்த திராவிடத்தின் அடிமையாக அவர்கள் கிடப்பதால தான். அந்த விலங்கை உடைப்பதற்காகத்தான் நாங்கள் இவ்வளவு போராட்டம் போராடிட்டு இருக்கிறோம். நீங்க போயிட்டு மீண்டும் தருமபுரியில பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு நாங்கள் வெற்றி பெற்றா மீண்டும் கொடுப்போம்னு சொல்றீங்களே, ஏன்னா உங்க அப்பா வீட்டுல இருந்து எடுத்து கொடுக்க போறியா, உங்க தாத்தா கிட்ட இருந்து வாங்கி கொடுக்க போறியா? நாற்பது ஆண்டு காலம் ஒரு போராளி தமிழ்நாட்டில் உள்ள பல தரப்பட்ட சமூகங்களுக்கு வாழ்வியல் உரிமையாக மீட்டு கொடுத்தார். இஸ்லாமியர்களுக்கும் அருந்ததிய மக்களுக்கும் கூட அந்த உரிமைகளை, இடஒதுக்கீட்டு உரிமையை மீட்டு கொடுத்தது அந்த போராளியான மருத்துவர் ஐயா தான். ஆனால் அவர் பிறந்த சமூகத்திற்காக அவர் முன்னெடுத்த அந்த போராட்டத்தில் இன்னமும் அவருக்கு வெற்றி கிடைக்கவில்லை. ஆனால் கிடைத்த வெற்றியை நீதிமன்றம் வரை எடுத்து சென்று அதை ரத்து செய்தது உங்க அப்பன். இல்லைன்னு சொல்றியா உதயநிதி? ஆனா நீ இன்றைக்கு மீண்டும் தர்மபுரியில போயிட்டு அந்த மக்கள் மத்தியிலேயே எவ்வளவு நெஞ்சுரம் உனக்கு! நீ அந்த இடத்துல பிரச்சார மேடையில நீ இருந்திருக்க கூடாது. உன்னை அந்த மக்கள் விரட்டி அடித்திருக்கணும். ஆனால் திராவிடத்தின் அடிமைகளாக இன்னும் பெரும்பாலான வன்னியர்கள் இருப்பதால இடஒதுக்கீடு என்றால் என்னவென்றே அவர்களுக்கு இன்னும் புரியாத ஒரு நிலை தொடருவதால நீ எல்லாம் அங்க போயிட்டு பேச முடியுது உன்னால. இல்லைன்னா தர்மபுரிக்கு உள்ள உன்னால நுழைய கூட அந்த மக்கள் அனுமதித்திருக்க மாட்டார்கள். ஆனால் இன்னும் அந்த மக்களுக்கு இடஒதுக்கீட்டின் அடித்தளமே தெரியல. இடஒதுக்கீடு என்றால் என்னவென்றே புரியாத நிலையில் இன்னும் எழுபத்தி ஐந்து விழுக்காடு மக்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். அதனாலதான் உங்களால வெற்றி பெற முடியுது, அதிகாரத்துக்கு வர முடியுது, மீண்டும் மீண்டும் பொய் சொல்ல முடியுது, சொன்ன பொய்யையே ஒவ்வொரு தேர்தலிலும் மீண்டும் மீண்டும் சொல்ல முடியுது, சொன்ன பொய்யையே சொல்லி வாக்கு பெற முடியுது, பெற்ற வாக்கை கொண்டு அதிகாரத்தில் அமர முடியுது. தேர்தல் காலங்கள்ல தருமபுரிக்கு போனா மருத்துவர் ஐயாவை பற்றி அங்க பேசலனா உங்களுக்கு அரசியல்ல எதிர்காலம் கிடையாது. மருத்துவர் ஐயாவை பேசினால் மட்டும்தான் உங்களுக்கு அரசியல் வாழ்வு, அரசியல் எதிர்காலம் எல்லா எச்சைகளுக்கும். தருமபுரி தொகுதியில போயிட்டு மருத்துவர் ஐயா வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி மாநில அரசை வந்து கேட்கிறாரு, மாநில அரசை வந்து வற்புறுத்துறாரு. ஆனா அவர் கேட்க வேண்டியது மத்திய அரசை. மத்திய அரசு மீது பழிய போட்டுட்டு இந்த வெகுளி மக்கள் முன்னாடி போய் நாடகம் நடிக்கிறீங்க.
உதயநிதி அவர்களே, உங்களை விட சமூக நீதியை பற்றி எனக்கு தெரியும். இந்தியா முழுவதற்கும் அனைத்து மாநிலங்களிலேயும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கான உரிமை மாநில அரசிடம் இருக்கிறது. பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு நடத்தியதா, மத்திய அரசு நடத்தியதா? கர்நாடகத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு நடத்தியதா, மத்திய அரசு நடத்தியதா? இப்பொழுது ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா போன்ற பல மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறதே, இதையெல்லாம் மாநில அரசு நடத்துகிறதா, மத்திய அரசு செய்கிறதா? உங்களுக்கு மட்டும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தனியாக ஒரு சட்டம் இருக்கிறதா? எதுவுமே தெரியா எதுவுமே தெரியாத வெகுளி மக்கள் முன்பு போய் வேண்டும் என்றால் நீ பொய்யை பேசி வாக்கு வாங்கி விடலாம் என்ற எண்ணம் உன் மனதில் இருக்கலாம். அது கடந்த கால வரலாறு. ஆனால் இன்றைக்கு இந்த பொய்களை எல்லாம் நம்புகின்ற நிலையில் எம் மக்கள் இல்லை. நீ வாக்கும் பெற முடியாது. தர்மபுரியில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுகின்ற ஒரே ஒரு தொகுதியில் கூட திமுக வெற்றி பெற வாய்ப்பில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்த்து திமுக ஆறு தொகுதிகளில் நேரடியாக களம் காணுகிறது. ஒரு தொகுதியில் கூட திமுக அங்கு வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது. அத்தனை தொகுதியிலும் இத்தனை ஆண்டுகளாக திமுகவிற்கு வாக்களித்த வன்னியரும் அதிமுகவிற்கு வாக்களித்த வன்னியரும் ஒருவர் கூட மாறாமல் இந்த முறை மாம்பழத்திற்குத்தான் வாக்களிப்பார்கள். பாமக தான் வெற்றி பெறும். அதற்கு காரணம், நேற்று உன் தாத்தன் செய்த அநீதி, உன் அப்பன் செய்த அநீதி, எடப்பாடி செய்த அநீதி, இன்று நீ பேசிக் கொண்டிருக்கின்ற அநீதி. இந்த அநீதிகளின் வரலாற்றை அத்தனையும் இன்று எம் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய பொய் பித்தலாட்ட நாடகங்கள் எல்லாம் இனி வன்னியர்கள் மத்தியில் எடுபடாது. ஒருபோதும் திமுகவின் பாட்சா வன்னியர்கள் மத்தியில் பலிக்காது என்பதை இந்த இடத்துல நான் உறுதியா சொல்றேன். பார்க்கலாம், தர்மபுரி களத்தில் தானே நீங்கள் அவ்வளவு பேசி இருக்கிறீர்கள். தர்மபுரி களம் உங்களுக்கா பாமகவிற்கா என்பதை. தேர்தல் வரும்பொழுது மட்டும்தான் உங்கள் கண்ணிலே வன்னியர்கள் படுகிறார்கள். தேர்தல் முடிந்து விட்டால் உங்கள் கண்களில் வன்னியர்கள் நெருப்பாக தெரிகிறார்கள். ஏனென்றால் வன்னியர்களின் வாழ்விலே அழிப்பது மட்டுமே உங்களின் இலக்கு. ஏனென்றால் அவர்கள் வளரவிடாமல் பார்த்துக் கொள்ளுவது உங்களை சுற்றி இருக்கின்ற சகாக்களின் நிலைப்பாடு. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் அந்த சமூகத்தின் மக்களின் மனநிலை மாற வேண்டும். அவர்கள் மாறிவிட்டால் தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரமே மாறிவிடும். அதற்கான காலமும் நேரமும் நெருங்கிவிட்டது. உதயநிதி அவர்களே, உங்களுடைய பொய் பித்தலாட்டங்கள் எல்லாம் தேர்தல் களத்தில் எடுபடாது என்பதற்கு உங்களுடைய தேர்தல் பரப்புரையிலே உங்களை மக்கள் துரத்தி அடிக்கிறார்கள் அல்லவா, அதுவே உதாரணம் இதற்கு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.